இப்போ பாவக காரகத்துவம் பார்க்கலாம். பாவகம் அப்படின்னா எப்படி ஒரு பாவத்தை நம்ம அணுகிறது அப்படிங்கிறத நான் இங்க சொல்லிடுறேன், கவனிச்சுக்கோங்க. லக்னம் நின்ற பாவகம் ஒண்ணு அப்படின்னு சொல்றோம், அல்லது லக்ன பாவகம். பாவகம் அப்படிங்கிறத பாவம் அப்படின்னே சொல்லிடுறோம். அப்போ லக்ன பாவம் என்பது ஜாதகரை குறிக்கும். இதுலயே முடிஞ்சு போச்சு, அவ்வளவுதான். ஜாதகர் அப்படின்னா ஜாதகருடைய குடும்பத்தை குறிக்கும். குடும்பம் அப்படின்னா மனைவியை அப்படின்னு அர்த்தம் இல்லை, எல்லாரையும் குறிக்கும். அதாவது பிறக்கும் பொழுது அவருடைய சூழல், அவரை சுற்றி இருந்த எல்லாத்தையுமே அது குறிக்கும். அவங்க அப்பா அம்மா, குடும்ப சூழல், எந்த மாதிரி குடும்பம், அது வந்து புகழ் பெற்ற குடும்பமா, புகழ் இல்லாத குடும்பமா, கஷ்டப்படுற குடும்பமா, ஏழை குடும்பமா. கஷ்டம் அப்படிங்கிறது வேற, ஏழ்மை என்பது வேற. ஏன்னா சில பேர்ட்டு நல்லா வசதி இருக்கும், ஆனா கஷ்டப்படுவாங்க. அப்போ வசதி இருந்து கஷ்டப்படுறாங்களா, வசதி இல்லாதனால கஷ்டப்படுறாங்களா, வசதி இல்லாமல் இருந்தும் மகிழ்ச்சியாக இருக்கிறார்களா, வசதி இருந்து மகிழ்ச்சியும் இருக்கிறதா, வசதி இருந்து மகிழ்ச்சி இல்லையா, இப்படிதாங்க காரகத்துவம் சொல்லணும்னா சொல்லிக்கிட்டே போலாம். அப்ப குடும்பத்துல நிறைய உறுப்பினர்கள் இருக்காங்களா, குறைந்த உறுப்பினர்கள் இருக்காங்களா, அவங்கள சுத்தி லக்னத்துல இதெல்லாம் பார்க்கலாம். அவர்களை சுற்றி இருப்பவர்கள் இவங்களுக்கு ஆதரவா இருக்காங்களா, அதாவது பக்கத்து வீட்டுக்காரங்கெல்லாம் இவங்களுக்கு ஆதரவா இருப்பாங்களா, எதிரியா இருக்கிறாங்களா? என்ன சார் இதெல்லாம் இதுல பார்க்கலாம், அப்ப எப்படி சார் பார்க்கறது? என்ன லக்னத்துக்கு பக்கத்துல இருக்க கிரகங்கள் எதிரி கிரகமா, பாவ கிரகமா, 6 8 12 அல்லது லக்னத்துல இருக்க கிரகம், லக்னத்திலேயே இருக்கிற கிரகம் 6 8 12 அல்லது வந்து பாவ கிரகம் அல்லது எதிரி அப்படின்னா அவங்க குடும்பத்துக்குள்ளேயே பிரச்சனை இருக்கும்.
லக்னத்துக்கு முன்னாடியும் பின்னாடியும் பாவகிரகங்கள் இருந்தா எப்படி எடுத்துக்கலாம்? அவங்கள சுத்தி இருக்கிறவங்க அவங்களுக்கு ஆதரவா இருக்க மாட்டாங்க அப்படின்னு எடுத்துக்கலாம். அப்ப லக்னம் தான் எல்லாத்தையும் சொல்லும். ஒருத்தர் நோயாளியா அப்படின்னு பார்க்கணும்னா பொதுவா என்ன சொல்லுவோம்? கடன், நோய், எதிரி. எந்த பாவம்?
ஆறாம் பாவங்க சார்.
ஆறாம் பாவம். அப்ப 6ல சனி இருக்கார். ஏன்னா இப்ப ஆறாம் பாவம் அப்படின்னா அது கடன் அப்படிங்கிறோம், நோயின்றோம், எதிரி அப்படிங்கிறோம், உத்தியோகம் வேலையை குறிக்கிறதும் அதுதான், வழக்கு குறிக்கிறது அதுதான். இப்ப இதுல அது எதை குறிக்கிறது அப்படிங்கிறதுக்கு அடிஷனல் சப்போர்ட் வேணும். 6ல சனி இருந்தாருன்னா நோய். ஏன்னா நோய்க்கு காரகன் சனி, வழக்குக்கு காரகன் புதன். என்ன சார் வழக்குக்கு காரகன் புதனை கொண்டு போறீங்க, கல்விக்கு காரகன் தானே. வழக்கு, கட்டு, ஃபைலு, ஸ்டேஷனரி, பேப்பர், பேனா, கையெழுத்து. எழுத்து அப்படின்னா கையெழுத்தும் அதுல வந்துடும். இப்ப இது எழுத்தா கையெழுத்தான்னு பிரிக்கிறதுக்கு இன்னும் அடுத்த லெவலுக்கு போகணும். சிம்பிளா இப்போதைக்கு சொல்லிடுறேன். சரி, எப்ப ஒருத்தருக்கு நோய் வருதுன்னா ஆறாம் பாவம் கெட்டு போச்சு, 6ல சனி இருக்காரு, ஆறாம் அதிபதியோட சனி இருக்காரு, இப்படி எல்லாம் நான் எடுத்துக்கிட்டே போலாம்னு வச்சுக்கோங்க. இப்ப நம்ம லக்ன பாவம் தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இப்ப அவருக்கு நோய் அப்படி இருந்தா நோய் வந்துருமா? இப்ப நான் உட்கார்ந்துருக்கேன், என்னை சுற்றி வந்து கொசு, நிறைய கொசு அலையுது. அந்த கொசு என்னை கடிக்கணும், எனக்கு பிரச்சனை வரணும்னா அந்த கொசு என்னை கடிக்க வேண்டும், ஒண்ணு இல்லையா? அடுத்தது அந்த கொசு வந்து எனக்கு அலர்ஜி ஆகணும். ஏன்னா சில பேருக்கு கொசு கடிச்சா தடிச்சுக்கும், உங்களுக்கு தெரியும். சில பேருக்கு நல்லா வீங்கிக்கும் கொசு கடிச்சாலே, சில பேருக்கு ஒன்றும் பண்ணாது. உங்களுக்கு தெரியுமா கொசு எல்லாரையும் கடிக்காது? எத்தனை பேருக்கு தெரியும்?
தெரியாதுங்க ஐயா.
சில வகை ரத்தங்க குரூப்பு, இந்த குரூப்புன்னு இல்லை, அந்த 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 கொசுவுக்கு வாசனை, ஒரு வாசனையை வச்சுதான் அது, அந்த ஹார்மோன் வாசனையோ அல்லது ஏதோ ஒரு வாசனையை வச்சுதான் அது சிலரை தேடி. ஏன்னா ஒரே இடத்துல 4-5 பேர் உட்காந்துருப்போம், ஒரு சிலரை கொசு கடிக்குது கொசு கடிக்கும்பாங்க, இன்னும் சிலர் கொசுவா அப்படியா கொசு இருக்கான்னு கேட்டுக்கிட்டு இருப்பாங்க. இதை கவனிச்சிருக்கீங்களா?
ஐயா.
கவனிச்சிருக்கேங்க சார்.
ஆமா, கொசு எல்லாரையும் கடிக்காது. அது மாதிரிதான் நோய்ங்கிறது எல்லாரையும் தாக்காது. நோய் கிருமி எங்க இல்லைன்னு நினைக்கிறீங்க? மெடிக்கல் Astrology யில இது நல்ல முக்கியமான லாஜிக்கு. நோய் கிருமி இல்லாத இடமே இல்லை. இப்போ நீங்க உட்கார்ந்துருக்க இடம், நான் உட்கார்ந்துருக்க இடம், எல்லா இடத்துலையும் பாக்டீரியா, வைரஸ் எல்லாமே இருக்கு. ஆனாலும் நம்ம நல்லா இருக்கோம். ஏன்னா அந்த பாக்டீரியா, அந்த வைரஸ் வந்து நம்ம தாக்குனா அதுல இருந்து பாதிப்பு நமக்கு இல்லாத அளவுக்கு எதிர்ப்பு சக்தி நமக்கு இருக்கு. அப்ப ஆறாம் பாவம் கெட்டாலும் லக்னம் லக்னாதிபதி நல்லா இருந்தால், அதாவது நோய் எதிர்ப்பு சக்தி இருந்தால் அவருக்கு நோய் வருமா?
வராதுங்க சார்.
வராது. இப்ப நோய் வருமா வராதான்னு பாக்குறதுக்கு நீங்க ஆறாம் பாவம் பாப்பீங்களா, லக்னத்தை பாப்பீங்களா?
ரெண்டையுமே பார்க்கணும் ஐயா.
ரெண்டையுமே பார்க்கணுங்க சார்.
ரெண்டையுமே பார்க்கணும். இப்ப லக்னம் நடத்துறதுனால நம்ம என்ன சொல்றோம்? நோய் வருமா வராதா என்பதை லக்னத்தை வச்சு முடிவு, லக்னம் குறிக்கும் அப்படின்னு சொல்லலாமா? அப்ப லக்னத்துக்குள்ள இல்லாததே இல்லை. எட்டாம் பாவம் ஆக்சிடென்ட், எட்டாம் பாவம் ஆக்சிடென்ட். லக்னம் நல்லா இருக்கு, ஒரு புண்ணியமா இருக்கு. லக்னத்தை குரு பார்க்கிறார், குரு இருக்கிறார். அப்ப அவருக்கு ஆக்சிடென்ட் நடக்குமா? குருனாவே ஒரு ஆசீர்வாதம், முன்னாடியே ஒரு முன்னறிவிப்பு அவருக்கு கிடைக்கும். போகும்போது கால் தடுக்குது, அவர் ஒரு நல்ல பக்திமானா இருப்பாரு. நம்ம அவங்கள என்ன சொல்லுவோம்? பழமைவாதி, இந்த காலத்துல போய் இதெல்லாம் நம்புறார் அப்படிம்போம். அவர் என்ன பண்ணுவாரு? கால் தடுக்குது, நான் போகல அப்படின்னு உட்கார்ந்துக்குவாரு வீட்டுல. இப்ப அந்த கால் தடுக்கியது தான் அவருக்கு ஆக்சிடென்ட். வெளியில போயிருந்தா பெரிய ஆக்சிடென்ட் வந்திருக்கலாம். இப்ப அந்த கால் தடுக்குன ஒரு சின்ன ஆக்சிடென்டோட முடிஞ்சிருது. இப்போ நடக்க வேண்டும் என்பது நடந்துருச்சு. அவரு அதை புரிஞ்சுக்கிட்டு, அந்த குருவினுடைய அருள் இருக்கிறதுனால அவர் அதை புரிஞ்சுக்கிட்டு, எனக்கு டைம் சரியில்லை, இன்னைக்கு நான் போகல அப்படின்னு உட்கார்ந்துடுறாரு. அப்ப ஜோதிடம் என்பது தவறில்லை. ஆக்சிடென்ட் நடக்கணும்னா நடந்தாகணும். ஆனா அங்க அவருக்கு ஒரு சுபத்தன்மை, சுபத்துவம் லக்னத்துல இருக்கிறதுனால அவரு தப்பிச்சுக்கிட்டாரு. அப்ப எந்த பாவம் வேலை செய்யணும்னாலும் லக்னத்தை மீறி தான் செஞ்சாகணும்.
ஒன்னாம் பாவம் லக்னம், ரெண்டாம் பாவம் வருமானம். இப்ப ரெண்டுக்கும் லக்னத்தை பார்த்து தான் ஆகணுமா சார்? ஆமா. வருமானம் நல்லா இருக்கணும்னா இவருக்கு உடம்பு நல்லா இருந்தா தானே சம்பாதிப்பாரு. ரெண்டாம் பாவம் நல்லா இருக்கு, ஆனா லக்னம் கெட்டு போச்சு, லக்னாதிபதி கெட்டு போயிட்டாரு, என்ன செய்ய முடியும்? இப்ப ரெண்டாம் பாவங்கிறது எதை குறிக்கும்? பேச்சை குறிக்கும். வீட்டிலேயே படுத்துக்கிட்டு பேசிக்கிட்டே இருப்பாரு, எல்லாத்தையும் மிரட்டிக்கிட்டு. ரெண்டாம் பாவம் வருமானம் என்பது போய் பேச்சுங்கிறது வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். ஏன்னா உங்களுக்கு தெரியும், வீட்டுல சும்மா படுத்திருக்கவங்க என்ன நோய் நோய் நோயின்ட்டு இருப்பாங்க. இப்ப ரெண்டாம் பாவம் இப்ப எப்படி வேலை செய்யும்? ரெண்டாம் பாவம் ஸ்ட்ராங்கா இருக்கு சார், நல்லா வருமானம் இருக்கு சார்மோ, லக்னத்தை பார்க்கணும், அவர் உடம்பு நல்லா இருக்கா அப்படின்னு பார்க்கணும். அப்ப உடம்பு நல்லா இல்லை நமக்கு தெரியுது. லக்னாதிபதி போய் 8ல ராகுவோட சனி கூட 8ஆம் அதிபதி கூட அப்படி சேர்ந்து ரொம்ப அஸ்தங்கமாய் அப்படி இப்படின்னு இருக்காரு. அல்லது 6, 8னா கூட ஏதோ ஆக்சிடென்ட் நடக்கும், அப்புறம் அதுல இருந்து மீண்டு வந்துருவாரு. ஆனா 6ன்னா நோய், ஆக்சிடென்ட்டை விட நோய் மோசம். ஒரு நோயாளியா வீட்டுல படுத்திருக்காரு. இப்ப ரெண்டாம் பாவம் நல்லா இருக்கு, அப்ப என்ன நடக்கும்? பேசிக்கிட்டே இருப்பாரு நல்லா. அப்ப பேச்சு தான் நல்லா இருக்கும். இப்ப ரெண்டாம் பாவம் வேலை செய்யணும்னாலும் எது கை கொடுத்தாகணும்? லக்னம் தான் கை கொடுக்கணும். மூணாம் பாவம் வீரியம், வெற்றி, விஜயம், இளைய சகோதரம், இப்படி எல்லாம் இருக்கு. லக்னம் தான் சொல்லிட்டு இருக்கேன், அதுக்கெல்லாம் வரும்போது இன்னும் தனித்தனியா போவோம். ஏன்னா மேடம் வந்து அன்னைக்கு என்ன கேட்டாங்க, சார் இவ்வளவுதானா சார் அப்படின்னாங்க. அள்ளி கொடுக்குறேன், எவ்வளவு வாங்கிக்க முடியுமோ பார்ப்போம். அள்ளி கொடுக்குறேன்னு நான் ஒன்றும் இதா சொல்லலை, ஒன்றும் இல்லை, இது சாதாரண விஷயம் அப்படிங்கிறதுக்கு தான் சொல்ல வரேன். ரொம்ப பெரிய விஷயங்க, நான் இவ்வளோ சொல்றேங்கலாம் சொல்லல, உங்களாலையும் முடியும், அவ்வளவுதான். உங்களாலையும் முடியும். லக்னத்துக்கே எவ்வளவு பாக்குறோம் பாருங்க. அப்போ மூணாம் பாவம் வீரியம் அப்படின்னா இவருக்கு உடம்பு நல்லா இருந்தா தானே வீரியம் இருக்க முடியும். இப்போ மூணாம் பாவம் நல்லா இருக்கு சார், லக்னம் சரியில்லை சார் அப்படின்னா தம்பி நல்லா இருப்பாருன்னு அர்த்தம். இப்ப வீரியம் போச்சா? அப்ப ஒவ்வொரு பாவமும் எப்படி வேலை செய்யுது, லக்ன அல்லாது மீதி இருக்கிற 11 பாவங்கள் எப்படி வேலை செய்யுது என்பதை முடிவு செய்யறது யாரு? லக்னம் தான் முடிவு பண்ணும். ஒரு ஆபீஸ்ல ஒரு ஆபீஸ்ல சூப்பரண்டு, ஒவ்வொரு சூப்பரண்டு செக்ஷன், ஒரு பெரிய ஆபீஸா இருந்தா ஒரு 10 5 செக்ஷன் கூட இருக்கலாம், 5 சூப்பரண்ட் இருக்கலாம், 4 சூப்பரண்ட் இருக்கலாம். இந்த சூப்பரண்ட் எல்லாம் எப்படி வேலை செய்யறாங்க அப்படிங்கிறத யார் முடிவு பண்ணுவாங்க? அங்க இருக்க ஆபீசர் தான் முடிவு பண்ணுவார். ஆபீசர் கரெக்டா இருந்தாருன்னா சூப்பரண்ட் எல்லாம் கரெக்டா வேலை பார்ப்பாங்க. சூப்பரண்டு கரெக்டா இருந்தாருன்னா அவருக்கு கீழே இருக்க அசிஸ்டன்ட் எல்லாம் ஒழுங்கா வேலை பார்ப்பாங்க. அப்போ 11 பாவங்களும் சரியாக இயங்குவதற்கு லக்னம் பிரதானம். என் ஜான் உடம்பிற்கு சிரசே பிரதானம்னு கிராமத்துல சொல்லுவாங்க. இங்க 12 பாவங்களுக்கும் லக்னமே பிரதானம். நீங்க எதை பார்த்தாலும் லக்னத்தை உடனே பார்த்துடணும். 4ஆம் பாவம் வர்றோம். 4ல மனசு இருக்கு, தாய் இருக்கு, சொத்து இருக்கு. இதையெல்லாம் அனுபவிப்பாரா? ஜாதகர் அனுபவிப்பாரா? அப்ப அங்கேயும் லக்னம் தான். இப்படி சொல்லிக்கிட்டே போலாம். 5ஆம் பாவம் குழந்தை. குழந்தை அவருக்கு இருக்குமா அப்படின்னா மீண்டும் எங்க போக வேண்டி இருக்கும்? லக்னம் நல்லா இருக்கான்னு தான் பார்க்கணும். இல்லைன்னா என்ன ஆகலாம்? சும்மா குழந்தை பிறந்துட்டு குழந்தைய இவர் கவனிக்காம குழந்தைக்கும் இவருக்கும் சரியா ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாம அது பிரிஞ்சு போகலாம். குழந்தை பிறந்தா மட்டும் அது குழந்தைன்னு எடுத்துக்க முடியாது. அந்த குழந்தை அந்த தகப்பன் அல்லது தாய் மீது அன்பாக இருக்கணும், அவங்களுக்கு வேண்டியதெல்லாம் செய்யணும், கடைசி வரையிலும் இருக்கணும் கூட. அப்படி இருந்தாதான் அது குழந்தை அப்படின்னு குழந்தை பாக்கியம்னு எடுத்துக்கணும். இல்லைன்னா குழந்தை இருக்கு, குழந்தை பாக்கியம் இல்லை, அவ்வளவுதான். குழந்தை வேறு, குழந்தை பாக்கியம் வேறு. 6 முதலே சொல்லிட்டோம். 7 மனைவி. நல்ல மனைவி அமைஞ்சது சார், அவனுக்கு வச்சு பொழைக்க தெரியல சார் அப்படிம்பாங்க. அப்ப ஒரு மனைவியை கொண்டாடுனாதான் இல்லையா, குழந்தையும் தெய்வமும் கொண்டாடும் இடத்தில் நல்ல மனைவி, அது அம்மா அப்பா சொந்த பந்தத்தை எல்லாம் விட்டுட்டு புதிய இடத்துல வந்து வாழுது, கணவன் நம்மளை நல்லா பார்த்துக்குவான் அப்படின்ட்டு. அப்போ அன்பா இருக்கணும், அவங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்யணும் முடிஞ்ச அளவுக்கு, அல்லது அவங்கள கன்வின்ஸ் பண்ணணும், என்னப்பா பண்ணட்டும், என்னால் முடிஞ்சது இவ்வளவுதான், நம்ம சேர்ந்து செய்வோம், ரெண்டு பேரும் பிளான் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி பார்க்கணும். அப்ப இதை சொல்றதுக்கு யாரு வேணும்? லக்னம் தான் நல்லா இருக்கணும்.
இப்ப மனைவி என்ற ஏழாம் பாவம் நல்லா இருந்தாலும் இந்த லக்னம் சரியில்லைன்னா அப்போ என்ன ஆகும்? மனைவினால அவருக்கு இவரால மனைவிக்கு பிரயோஜனம் இல்லைன்றப்போ மனைவியினால இவருக்கு பிரயோஜனம் இல்லாம போயிடும். அப்ப எதையா இருந்தாலும் அதான் நான் என்ன சொல்லுவேன்னா, வேற ஒரு கிளாஸ்ல சொன்னேன், ஒரு டெஸ்ட் வச்சிருந்தாங்க, அந்த டெஸ்ட்ல பதில் எழுத சொன்னாங்கன்னு எழுதியிருந்தேன். என்னன்னா, லக்னத்தினுடைய முக்கியத்துவம் சொல்றதுக்காக, ஒருத்தர் சுகர் ஃபேக்டரியிலேயே வேலை செஞ்சாலும் எங்க வேலை செய்யறாரு? சுகர் ஃபேக்டரியில வேலை செய்யறாரு. அவர் நினைச்சா கொஞ்சம் சர்க்கரையை அள்ளி போட்டுக்கலாம் வாயில, அல்லது வேண்டாம் ஸ்வீட் ஸ்டால்ல கொஞ்சம் அட்வான்ஸ்டா வருவோம், ஸ்வீட் ஸ்டால்ல வேலை செய்யறாங்க. அவங்க அப்பப்ப அந்த சின்ன குழந்தைங்களா இருந்தா என்ன பண்ணுவோம், அப்பப்ப அதை இதுல ஒண்ணு ஒண்ணு எடுத்து வாயில போட்டுக்குவோம். அவருக்கு சுகர் இருந்திருந்தா அடையாறு ஆனந்த பவன்லயே வேலை செஞ்சாலும் என்ன செய்ய முடியாது, எவ்வளவு குவாலிட்டி ஸ்வீட் இருந்தாலும் சாப்பிட முடியாது.
ஓகே.
அப்ப லக்னம் முக்கியமா இல்லையா? அவருக்கு எல்லாமே கொடுப்பினை இருக்கு,
முக்கியமா.
இருந்தாலும் அவருடைய பிரச்சனைனால அவரால் அதை சாப்பிட முடியாது. இப்ப அதுவும் பிரச்சனை. அவர் எவ்வளவு சொத்து இருந்த என்ன பிரயோஜனம்? அது நல்ல ஜாதகம்னு சொல்ல முடியாதே, இல்லையா? எப்படி பார்த்தாலும் லக்னம் தான் இத்தனைக்கும் பிரதானமா வருது.
ஆமாங்க ஐயா.
நீங்க 12 பாவங்களையும் தெரிஞ்சுக்கிறதுக்கு லக்னத்தை தான் பார்க்கணும். 8 ஆயுள், 8ஆம் பாவம் தான் ஆயுள். ஆனா நோய் எதிர்ப்பு சக்தி இருக்கா இல்லையான்னு முடிவு பண்றது லக்னம். ஆயுள் இருக்கு நிறைய, சனி நல்லா இருக்காரு, 8ஆம் அதிபதி நல்லா இருக்காரு, ஆனா லக்னாதிபதி மோசம். அப்ப படுத்த படுக்கையா இருப்பார். சார் வயசு என்ன சார்? 90 வயசு இருப்பார் சார், ஒரு உதாரணத்துக்கு. அல்லது பெட்லயே படுத்திருக்காங்க, நல்லாவே இருக்காங்க, பெட்லயே இருக்காங்க, தூக்கி உட்கார வைக்கணும், வீல் சேர்ல தள்ளிட்டு போகணும், சாப்பாடு ஊட்டி விடணும். அப்போ லக்னம் சரியில்லைன்னா அவருக்கு எந்த வசதி வேணாலும் இருக்கலாம். அப்ப ஜாதகத்துல முக்கியமானது எது அப்படின்னு பாத்தீங்கன்னா லக்னமும் லக்னாதிபதியும் தான். எத்தனை பிரச்சனை வந்தாலும் லக்னமும் லக்னாதிபதியும் நல்லா இருந்தா எல்லாத்தையும் கடந்து வந்துருவாங்க.